Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை கோட்டைமேடு முஸ்லிம் வாலிபர் முன்னேற்ற சங்கம் சார்பில் ரமலான் பண்டிகை ஸ்பெஷலாக தயாராகி வரும் பூசணிக்காய் மிட்டாய் அல்வா துபாய், கத்தார், சவுதி, ஸ்ரீலங்கா நாடுகளில் உள்ள உறவினர்களுக்கு பிரத்யேகமாக அனுப்பி வைக்கப்படும் ரம்ஜான் ஸ்பெஷல் சிறப்பு பார்வை. திருநங்கைகளால் மட்டுமே தயாரிக்கும் இந்த பூசணிக்காய் மிட்டாய் அல்வாவில் கிடைக்கும் வருமானத்தை சமூக சேவைக்கு பயன்படுத்தும் சமூக ஆர்வலர்கள். இஸ்லாமியர்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றான ரம்ஜான் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த நிலையில் ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஜாதி மத பேதமின்றி இனிப்புகள் வழங்கி இஸ்லாமியர்கள் தங்களது அன்பை வெளிப்படுத்துவார்கள். அப்படி இருக்கையில் கோவையில் மட்டுமே பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் ரம்ஜான் ஸ்பெஷல் பூசணிக்காய் மிட்டாய் அல்வா பலராலும் விரும்பி நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வட்டாரத்திற்கு தரும் இனிப்பு பண்டமாக இருக்கின்றன. கோவை கோட்டைமேடு பகுதியில் இயங்கி வரும் முஸ்லிம் வாலிபர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக 50 வருடமாக இந்த பூசணிக்காய் மிட்டாய் அல்வாவை தயார் செய்து வருகின்றனர். இந்த பூசணிக்காய் மிட்டாய் அல்வாவை திருநங்கைகள் மட்டுமே பக்குவமாக தயார் செய்கிறார்கள். ஒரு வாரத்திற்கு முன்பாக வெண் பூசணிக்காயை அறுத்து 3 நாட்களுக்கு வேக வைத்து அந்த பூசணிக்காயில் உள்ள தண்ணீரை வடிகட்டி நீக்கி விடுவார்கள். பின்பு அதனோடு பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, நெய், அத்திப்பழம், இனிப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்களை சேர்ப்பார்கள். பக்குவமாக தயாரிக்கப்படும் இந்த பூசணிக்காய் மிட்டாய் அல்வா மருத்துவ குணமுடையது. இதனை உட்கொள்வோருக்கு சிறுநீரகம் மற்றும் இருதய கோளாறு நீங்குதல், குழந்தை பாக்கியம் கிடைத்தல் உள்ளிட்டவை இதன் சிறப்பு என்று இதனை தயாரிப்பவர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு கிலோ 450 ரூபாய்க்கு விற்கப்படும் இந்த பூசணிக்காய் மிட்டாய் அல்வா இன்னும் 2-1 நாளில் விற்பனைக்கு வர இருக்கிறது. இந்த பூசணிக்காய் மிட்டாய் அல்வா விற்பனை வாயிலாக பெறப்படும் வருமானம் ஏழை குழந்தைகளின் கல்வி, ஏழை எளிய பெண்களின் திருமண உதவி, ஏழை எளியவரின் மருத்துவ உதவிக்கு பயன்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் பூசணிக்காய் மிட்டாய் அல்வாவை போலவே அவர்களையும் சேவைகளையும் சேர்ந்தே இனிக்கிறது என்றால் அது மிகையல்ல.
என் பேர் லட்சுமிங்க, நான் திருநங்கை. ரம்ஜான் வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே, உலகத்தில் இருக்க அத்தனை பேர்த்துக்குமே ரம்ஜான் வாழ்த்துக்கள். அதாவது நாங்கள் வந்து இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம்னா, உக்கடத்தில் இருக்கிற கோட்டமேட்டில் இருக்கிற சங்கத்துக்காக இது
முஸ்லீம் முன்னேற்ற சங்கம்.
பூசணிக்காய் அல்வா செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த அல்வா வந்து செய்கிறதுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்து இதுக்கு தயார் பண்ணணும். அதுக்கு என்னென்ன போடுவாங்கங்கிறத அம்மா சொல்லுவாங்க. சொல்லுங்கள்,
அதில் வந்து முந்திரி, பாதாம், திராட்சை, அப்புறம் வந்து அஸ்கா, நெய், இது இந்த பழம், அத்திப்பழம், இதெல்லாம் போட்டு நாங்கள் வந்து எல்லாம் இது பண்ணி இந்த இது 3 நாளாக வந்து வேக போடணும். 2 நாள் சுத்தமாக வேகணும். இந்த பூசணிக்காய் 2 நாள் வெந்தால் அதுக்கப்புறம் இந்த பூசணிக்காய் ட்ரை பண்ணுவோம். புழிஞ்சு அது தண்ணி பூராமல் நீர் வத்து பூராமல் எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் நாங்கள் அதுக்கு தகுந்த ஸ்வீட் அதுக்கு கலந்து நெய் எல்லாம் போட்டு தாளித்து இந்த பொருளுகள்லாம் போட்டு தாளித்து இந்த முட்டாயை கிண்டி அதுக்கப்புறம் எல்லாம் பேக்கெட் பண்ணி எங்கெங்கே போகணுமோ அந்தந்த நாட்டுக்கு அந்தந்த ஊர்களுக்கெல்லாம் அனுப்பி விடுவாங்க.
யார் யாருக்கு பண்ணுன்றதும்
ஆமாம்,
அதாவது என் பேர் பிரேமா. கிட்டத்தட்ட இது வந்து 40 வருஷமாக எங்கள் குரு செய்கிறாங்க. அதாவது நிறைய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க மட்டும்தான் செய்ய முடியும். உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் முக்கியமாக இங்கே கோயம்புத்தூரில் இல்லை கோட்டமேடு என்கிற பகுதியில் நாங்கள் செய்கிறோம். அந்த செய்கிற வந்து இப்போ வந்து முஸ்லீமுங்க மட்டும் இல்லை, அவங்க கொடுக்குற கிஃப்ட்டு எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்களோ, அதாவது இந்த கிறிஸ்டினுக்கு, ஹிந்துக்கு எத்தனையோ பேருக்கு கொடுக்குறாங்க.
கிஃப்ட் எல்லாம் கிடையாது. ஜெய்
அதாவது இது வந்து இவங்க ஒரு நல்ல ஒழுக்கத்தாக கொடுக்கறது. இது வருஷத்துக்கு ஒரு தடவை எப்போவுமே செய்யறது. அது மட்டும் கல்வி எல்லாத்துக்கும் கல்வி பயன்படுறதுக்கு, அதாவது அவங்க மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு அவங்க ஒரு அன்பளிப்பாக இது ஒன்று செஞ்சுட்டு வராங்க.
சொல்கிறேன். இது வந்து இது இந்த இது பூசணிக்காய் அல்வானால என்ன மருத்துவ குணம் இருக்குதுன்னா, இந்த தண்ணி இந்த பூசணிக்காய் வேக வச்சது 2 நாள் வேக வைக்கிற இந்த நீர் சத்து பூராமே கொஞ்சம் முக்கால்வாசி நம்ம எடுத்து வச்சு குடித்தோன்னா சுகர் வந்து கம்மியாகும். அப்புறம் வந்து நம்ம யூரின் வந்து நல்லா போகும். இந்த கிட்னி இது இந்த கல்லடைப்பு கில்லடைப்பெல்லாம் இருந்து சொன்னால் இது வந்து இதுக்கு இதாகும். இதுக்காகவே இந்த தண்ணியை வந்து கூட நிறைய நாங்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க, இதாக பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. சேவ் பண்ணால் இந்த பூசணிக்காயில் அவ்வளோ ஒரு இது இருக்குது. ஸ்வீட்டுக்கு மட்டும் கிடையாது இந்த பூசணிக்காய். இந்த மாதிரி மருத்துவமனை குணங்களும் இந்த பூசணிக்காயில் அடங்கி இருக்குது.
சுமார் எத்தனை கிலோ பண்ணுவீங்க? எத்தனை நாள் எத்தனை கிலோ பண்ணுவீங்க?
நாங்கள் வந்து இது வந்து 5 டன்னு வந்து நாங்கள் இந்த ஒரு வாரமாக 5 டன்னு முட்டாய் 10 டன்னு முட்டாய் வந்து செஞ்சு இப்போ மொத்தம் 5 10 10 டன்னு முட்டாய் பக்கம் செஞ்சுருக்கிறோம்.
எத்தனை பேர் வேலை செய்வீங்க? எத்தனை பேர் வேலை செய்வீங்க? எத்தனை பேர் வேலை செய்வீங்க?
நாங்கள் 10 20 பேர் இதில் வேலை செய்கிறோம். 20 பேர் எங்கள் டீமில் இருக்கிறோம். நாங்கள் வேலை செய்கிறோம். முட்டாய் நாங்கள் கிண்டுறது வந்து எங்கள் பிள்ளைங்க 4 பேர், என்ன தத்து பிள்ளைகள் எங்கள் 4 பேர், நாங்கள் திருநங்கைகள். எங்களது எங்களை வச்சு நாங்கள் இதை நடத்திட்டு வர்றோம். ரொம்ப காலமாக நாங்கள் இதுதான் எங்களுக்கு தொழில். எங்களுக்கு இதுதான் எங்களை நாங்கள் நீதியான
5 டன்ல எத்தனை கிலோ முட்டாய் வரும்?
5 டன்னில் வந்து ஒரு 2000 கிலோ முட்டாய் வரும்.
5 டன் பூசணிக்காய் 2000.
2000 கிலோ முட்டாய் வரும்.
சொல்லுங்க.
கே அக்பர் அலி, முஸ்லீம் வாலிபர் முன்னேற்ற சங்கத்தினுடைய செயலாளர். அஸ்ஸலாமு அலைக்கும், வாழ்த்துக்கள். இந்த முஸ்லீம் வாலிபர் முன்னேற்ற சங்கம் கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளாக பொதுச்சேவை என்ற செயல்பாடுகளை செய்து சமுதாய மக்களிடையே ஒரு நல்ல பெயரை சம்பாதித்து கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பின் கீழ் பெண்கள் தையல் பயிற்சி பள்ளி, அரபு பாடசாலை மற்றும் இந்த அமைப்பின் சார்பாக வசதியற்ற ஏழை பெண்களுக்கு திருமண உதவி, வசதியற்ற குழந்தைகளுக்கு கல்வி உதவி, இது போன்ற பல உதவிகளை எல்லாம் இந்த சங்கம் செய்து கொண்டு வருகிறது. இந்த சங்கத்தினுடைய வளர்ச்சிக்காக, கல்வி வளர்ச்சிக்காக கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கும் மேலாக பூசணிக்காயில் தயார் செய்யக்கூடிய ஹல்வா மிட்டா தயார் செய்து அதிலே கிடைக்கப்பெறுகிற லாபத்தில் மேலே சொன்ன இந்த பொது சேவைகளுக்கு செலவீனங்களுக்கு செலவு செய்யப்படுகிறது. இதிலே குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த ஹல்வாவினுடைய சுவையை அறிந்து தமிழகத்திலும் இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களிலும் அதற்கும் மேலாக அரபு நாடுகள், அதாவது Dubai, Sharjah, Saudi Arabia, Muscat, Ajman இது போன்ற வளைகுடா நாடுகளில் அதிகமாக அங்கு வேலைக்கு செல்பவர்களும் வியாபாரிகளும் இந்த மிட்டாவினுடைய சுவையை அறிந்து, உறவினர்களும் இந்த மிட்டாவினுடைய சுவையை அறிந்து இங்கிருந்து வாங்கி சென்று இந்த மதரசாவினுடைய வளர்ச்சிக்கு உதவுகிறார்கள் என்பதை நாங்கள் மற்ற பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எத்தனை நாள் தயார் பண்ணுவீங்க? என்னமெல்லாம் போடுறீங்க அதில்?
இந்த மிட்டா நாங்கள் தயார் செய்வதற்கு குறைந்தபட்சம் ஒரு வார காலம் எடுக்கிறோம். காரணம், இந்த மிட்டாவை முதல்ல கிட்டத்தட்ட 10-30 பணியாட்கள் சேர்ந்து வெட்டி அதை சிறு சிறு துண்டுகளாக்கி அதை புழியக்கூடிய மிஷினில் இட்டு அதை புழிந்து பிறகு தேக்கு எண்ணக்கூடிய, அதாவது அரபு வார்த்தையில் தேக்கு என்று சொல்லுவார்கள், அதாவது வட்டமாக இருக்கின்ற அந்த பானையில் நெய், முந்திரி பருப்பு, அது கூட இன்னும் சுவைக்கு சேர்க்க வேண்டிய எத்தனை பொருட்களை சேர்க்க வேண்டுமோ அத்தனை பொருட்களை எல்லாம் சேர்த்து மிகவும் சுவையான முறையில் தயார் செய்து இதற்காக ஒரு கிலோ 450 ரூபாய் என்ற விதத்தில் நிர்ணயம் செய்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த மதரசாவுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு நீங்களும் வாங்கி இந்த மதரசாவினுடைய கல்வி ஸ்தாபனத்துக்கு உதவ வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றி.